இருக்கிறது. அந்த வகையில் அந்த ஈகோ ஸ்டே உரிமையாளர் சதீஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். நம்ம ஒரு இயந்திரகதியான வாழ் சூழலில் தான் இருக்கோம், மெக்கனைஸ்டு வேர்ல்டு. நம்முடைய ஓட்டமெல்லாம் வந்து ஒரு இயந்திரகதியான ஓட்டமாக தான் இருக்குது. காலையில் எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், அப்புறம் தொழில் சார்ந்து இயங்குறோம், வேக வேகமாக வீட்டுக்கு வரோம், டிவி பார்க்குறோம், மொபைல் பார்க்குறோம், போய் தூங்கிறோம். இப்படியான ஒரு இயந்திரகதி வாழ்க்கை சூழல் என்பதுதான் நாம் அலோபதி மருத்துவத்தை நாட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டது. ஒரு காலத்துல ஒரு வேலைன்றது ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து இயற்கையான உணவு முறைகளை பயிரிட்டார்கள், இயற்கையான உணவை உண்டார்கள். அந்த இயற்கையை தாண்டி நாம் வேறு ஒரு இடத்துக்கு தான் நகரும் பொழுது என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றன்ற ஒரு நிலைமைக்கு போயிடும். வீட்டுக்கு போய் சாப்பிட்ற சூழல் தான் ஒரு காலத்துல இருந்தது. இப்பெல்லாம் வழியில எங்கன்னா போய் சாப்பிட்டு போயினே இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த ஃபெர்டைல் ஃபுட்டு நம்ம எப்படியெல்லாம் பாதித்திருக்கிறது, இந்த ஃபெர்டைல் நம்மை எந்த இடத்தை நோக்கி நம்முடைய வாழ்நாளின் பாதியை குறைத்திருக்கிறது. நான் வந்து ஒரு பார்மசி படித்த மாணவன், பார்மசி முழுசியா ஆர்வமா படித்த ஒரு மாணவன். அதனால நான் அலோபதி மருந்துகளை எடுத்துக்கொள்வேன். அலோபதி மருந்து என்றால் நான் சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஆண்டு காலம் ஆகிறது, அதை தொடுவதில்லை. இந்த டயபெட்டிக் பேஷண்ட்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். வேக வேகமா அவங்களுக்கு சுகர் இருந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க. உங்களுக்கு எவ்வளோங்க? எனக்கு 300, எனக்கு 400ங்க இப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்கும். இந்த டிஸ்கஷன் வேக வேகமா ஒரு மருத்துவர் அணுகி மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு கட்டுப்பாடாக உடல் ஆரோக்கியமாகத்தான் தெரியும். அவங்க வாழ்க்கையில இம்யூனிட்டியை இழந்த பிறகு அவங்களுக்கு வர ரெண்டு நோய், ஒண்ணு காலில் ஒரு கட்டி வந்துடும், விரல்ல எங்கன்னா ஒரு கட்டி மாதிரி வந்துடும். அப்புறம் முதுகு மேல வந்து கார்பன் கில்னு சொல்லுவாங்க, அது ஒண்ணு வந்துடும். அது இது கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா அந்த கட்டியை பார்க்காம விட்டீங்கன்னா கையெடுக்க வேண்டியதாயிடும். காலில் இருக்கிற இந்த கேங்க்ரீன்ஸ் மாதிரி ஒரு புண்ணு வரும், அந்த புண்ணு வந்துச்சுன்னா கால் எடுக்க வேண்டியதாயிடும். இதுதான் ஒரு டயபெட்டிக் பேஷண்டுடைய நிலைமை. ஏன்னா அவங்க அந்த அலோபதிக் மருத்துவம் ஒரு கட்டத்துக்கு மேல நிறைய பின்விளைவுகளை உருவாக்குது. இந்த பின்விளைவுகள் தான் இது நான் வந்து இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது தவறா இருந்தாலும் என்னுடைய கருத்து தான் இது. ஆனா நான் பார்த்தது இதோட இதுக்கு நேரம் நான் அலோபதிக்கு எதிரான வார்த்தைகளா இருக்குன்றதுக்காக நான் பேச வரல. நான் ஏன்னா எங்க வீட்டில் நான் நிறைய பேர் டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்துருக்கேன். வேகமா மருந்து சாப்பிடுவாங்க. ஒரு தன்னுடைய ஆயுள் குறைந்து அவர்கள் கை கால் இழந்து ஒரு கட்டத்துக்கு மேல் தன் உயிரை இழக்க வேண்டிய நிலைமைக்கு போகிறார்கள். இன்னொன்னு என்னன்னா, நம்ம மருந்து எடுத்துக்கிற மருந்து வந்து நீங்க சாப்பிட்டு அடுத்த 5 நிமிஷம் நல்லா இருக்கும். தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, சளி இருமல் இன்னொன்னு, இதை சாப்பிட்ட ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆயிடுச்சுன்னா சூப்பர் டாக்டர் அவரு போன உடனே ஒரு மருந்து போட்டாரு, 2 ஊசி போட்டாரு, உடனே நல்லா ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இதுதான் நம்முடைய பின்விளைவுக்கான முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கு.
ஆனா இது கொஞ்ச நாள் காத்திருந்தோ இல்ல வீட்டுல கொடுக்குற அந்த கஷாயங்களையோ அதையோ இதை காய்ச்சி குடி. ஏன்னா நம்ம வந்து கை வைத்தியம்ன்ற பேர்ல தாத்தா பாட்டி அந்த காலத்துல கொடுத்த வைத்திய முறைகள் தான் நம்ம வந்து வெகுவா 90 வருஷம் 100 வருஷம் அவங்களை வாழ வச்சிருக்கு. அப்ப அவங்களுடைய நம்முடைய வாழ்க்கை சூழலையும் அவர்கள் இந்த அலோபதி மருத்துவம் நம்மை விழுங்கி விடுகிறது. உணவு என்றதுதான் மருந்து என்றது எப்பயோ அறிவிச்சுட்டாங்க. உணவே மருந்து. இந்த உணவே மருந்து என்ற இடம் இருக்கு இல்லைங்களா, நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். உணவு வந்து ரெண்டாம் பட்சம், மருந்து தான் முதல் பட்சம் மாதிரி மருந்தை உண்டு நம்ம உடலை நம்ம உபாதைகளை உருவாக்கிக்கிறோம். ஆக நண்பர்களே, ரொம்ப சீரியஸா பேசுறேன். வழக்கமா நான் ஜாலியா பேசுறாரு. ஆனா இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய மனநிலை இருக்கேன். ஏன்னா நானே என்ன பண்ணுவேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்க நம்ம இவர் சார் பாஸ்கரன் சார்லாம் நம்ம ரொம்ப தூரமா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு திருக்கோவில் நன்னம தேசின்னு ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவர் வந்து ரிட்டையர்டு சித்தா டாக்டர், தெரியுமா சார் உங்களுக்கு? நம்ம அவரு இறந்துட்டார் ஆக்சுவலா கொரோனால. நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு அவர். தலைவருக்கு தெரியும், தலைவரும் அவருடைய பேஷன் தான். ஏன் சொல்ல வரேன்னா, அவர் என்கிட்ட போன உடனே நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் சொன்ன விஷயம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம சித்தாவுக்கு போகணுன்ற விஷயத்துக்காக சொல்லுவாங்க. இது ஒரு நீங்க விளம்பரமா எடுத்துக்காதீங்க, என்னோட உணர்வு இதில் பகிர்வு. அவரு பார்த்துட்டு என்ன சாப்பிடுவீங்க நீங்க அப்படின்னு கேட்டாரு. சார் நைட்டானா சப்பாத்தி சாப்பிடாத, வேற என்ன காய்கறிலாம் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னாரு. சரி அதெல்லாம் சாப்பிடு. வாழைக்காய் வாரத்துக்கு 2 நாள் நீங்க கம்பல்சரி எடுக்கணும் சார். வாழைக்காவா சார் வாயின்றாங்க, வீட்டுல செய்யவே மாட்டேன்றாங்க. 2 நாள் இல்லை 3 நாள் கூட சாப்பிடலாம். அப்ப நீங்க செய்ய வேணான்றாங்களா, அப்ப 3 நாள் சாப்பிடுவீங்க அப்படின்னு. அரிசி தான் நம்மளுடைய உணவு. நீங்க 3 வேளை அரிசி சோறு தான் சாப்பிடணும். நீங்க இதை விட்டுட்டு நீங்க போய் கோதுமையை சாப்பிட்டுருக்கீங்க, அது எந்த விதத்துல உங்களுக்கு பயனற்றது சார் அது. அப்ப உங்களுக்கு பயனான உணவு நம்ம மண்ணில் என்ன விளையுதோ, நம்ம சீதோஷத்துக்கு என்ன விளையுதோ அந்த பொருளை பயன்படுத்துங்க. உங்க உடல் வாகு உடல் நிலை சீராக இருக்கும். அதுதான் உங்க நாக்கு என்ன கேட்குதோ அதை சாப்பிடுங்க. நான் இது சாப்பிட மாட்டேன் அதை சொன்ன அவாய்ட் பண்ணுங்க. எல்லா சுவையும் நீங்க உண்ணணும். இந்த நாக்கு என்ன சுவை கேட்கிறதோ அத்தனை சுவையும் நீங்க சாப்பிடணும். இன்னொரு விஷயம், உங்களுக்கு உடம்பு சரியில்லை கஞ்சி தான் குடிக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நான் சாப்பிட்டு பாருங்க, ஒரு ஃபுல் பிரியாணி சாப்பிடணும்னு ஒரு கட்டு கட்டிடுங்க, சரியாயிடும். நீங்க அதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு ஜுரம் நல்லாயிடும். சும்மா அதுக்கப்புறம் அந்த கஞ்சி, அப்பதான் இன்னும் எலுமிச்சை ஊறுகாய் அதெல்லாம் வச்சு உங்களை சாப்பிட சொல்லுவாங்க. நீங்க ஒரு நல்ல ஒரு மசாலா தோசை சாப்பிடணும் உங்களுக்கு எண்ணம் தோணும், நேரா வர வச்சு அந்த மசாலா தோசை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அந்த நோய் உங்க எங்க போகுதுன்னு பாருங்க. இப்படியான நிறைய விஷயங்களை சொல்லும்போது ஆச்சரியமா இருந்தது. எப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு உணவுன்றது மருத்துவமா மாறுறதுக்கான விஷயத்த சாதாரணமா அவர் சொல்றாரு. இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணி நம்ம வந்து என்ன பண்றோம், பீஸா பர்கர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு மாறி போயிட்டு இந்த உணவுலாம் ஏதோ பிச்சைக்காரன் சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி ஆக்கிட்டாங்க லாஸ்ட்ல. அதிகபட்சம் அதை தப்பிச்சுட்டு அந்த பிரியாணி மட்டும்தான். இல்ல, இந்த மனநிலையிலிருந்து நம்ம முதல்ல விலகணும். நம்ம ஒரு டெய்லி உணவு, இப்ப நீங்க களி ஃபேமஸ் ஆயிடுச்சு எல்லா ஹோட்டலும். காலையில பார்த்தோன்னா களியும் அந்த மலாட்டை சட்னியும் கூட்டம் குவியுது, பார்சல் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இட்லி வந்து வியாபாரம் குறைஞ்சிருச்சு. இப்ப மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஆக உங்க உணவு பழக்க வழக்கங்களை உங்கள் உடலுக்கு ஏற்ற இந்த சீதோஷத்துக்கு ஏற்ற சூழலில் இருக்கும் உணவுகளை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை முறை சிறப்பாக இருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.